Ice cream பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? அந்த ஐஸ்கிரீமை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐஸ்கிரீம் வந்து முதல்ல எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைனால தாங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஐயோ, சைனாக்காரங்க இதெல்லாமும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா, நல்ல வேளை ஒரு நல்ல விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பெருமூச்சு விட்டுக்க வேண்டியதுதான். முதல்ல ஐஸ்கிரீமை வந்து பஃபலோ, அதாவது எரும மாடு, அப்புறம் வந்து ஆடு, அப்புறம் வந்து பசுமாடு, இந்த 3 பாலில் தான் ஐஸ்கிரீமை வந்து பண்ணுறதுக்காக சைனா வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. ஐஸ்கிரீம் எந்த நாட்டில் அதிக அளவில் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்காக்காரங்க தான். அவங்க ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணாலே எல்லா வீட்டு ஃப்ரிட்ஜ்லேயுமே டப்பாவை அடுக்கி வச்சுருப்பாங்க. அதுவும் அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஐஸ்கிரீம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெனிலா ஐஸ்கிரீம் தான் அமெரிக்காக்காரங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்ற ஐஸ்கிரீம் அப்படின்னும் சொல்லப்படுது. சுமார் 4 லிட்டர் ஐஸ்கிரீம் தயாரிக்க 88 லிட்டர் பால் வரைக்கும் தேவைப்படுகிறதாம். உலகத்தில் வந்து 1000க்கும் மேற்பட்ட சுவைகளில் ஐஸ்கிரீம் கிடைக்கிறதாம். ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு 4-5 தாங்க. பட்டர்ஸ்காட்சு, வெண்ணிலா, சாக்லேட், ஸ்ட்ராபெரி, அந்த மாதிரி ப்ளூபெரி இப்போ புதுசாக ஆட் ஆயிருக்குது. வெனிலா ஐஸ்கிரீம் தான் மக்களாலேயே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்தில் 5 வகையான ஐஸ்கிரீம் உள்ளது. என்னென்னு பார்த்தோம்னா cold stone, ice cream roll, ice cream cake, nitrogen ice cream, pre packed ice cream அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு 50 வாட்டி அந்த ஐஸ்கிரீமை லிக் பண்ணி சாப்பிடுவீங்க. அடுத்த வாட்டி ட்ரை பண்ணும்போது செக் பண்ணி பாருங்கள். ஐஸ்கிரீமில் சுகர், கொழுப்பு சத்து இருக்கிறதுனால கொஞ்சமாக எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இரவு நேரங்களில் ஐஸ்கிரீமை தவிர்ப்பது நல்லது அப்படின்னும் சொல்லப்படுது. சில பேர் ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு உடனே தண்ணி குடிப்பாங்க. சுடு தண்ணியோ ஜில்லு தண்ணியோங்க. ஆனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கவே கூடாதான். ஏன்னா ஐஸ்கிரீம் வந்து ஒரு குளிர்ச்சியான, அதாவது ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிற பொருள். அதோடு சேர்த்து நம்ம தண்ணி குடிக்கும்போது அதில் வந்து வயிற்று உபாதைகள் வரும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது போன்ற பல விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.